ஹாய் குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூரியனை பற்றின அடுத்த வீடியோ தாங்க. நான் முதல்லயே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை தொடர்ந்து இதையும் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணம் எப்போ வரும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். சூரியன், சந்திரன், பூமி மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் வரும்போது தான் கிரகணம் நிகழுது. சூரிய கிரகணம் பகலில் நிகழுது. பூமியின் துணைக்கோளான குட்டியோண்டு சந்திரனின் நிழல் பூமியை விட மிக பெரியதாக சூரியன் மேல் விழுந்து சூரியனையே முழுவதும் மறைச்சிடுது. இதுவே முழு சூரிய கிரகணம். அப்போது சூரியன் தெரியாது. பூமியின் மேல் இருள் கவ்வவில்லை என்றாலும் மங்கிய மாலை நேரம் போல் தோன்றும். பறவைகள் மாலை வந்துவிட்டதுன்னு எண்ணி ஆர்ப்பரிக்கின்றன. இந்த நிகழ்வை நேரடியாக நம் கண்களால் பார்க்காமல் ஒரு சிறப்பு கண்ணாடி, கிரகணம் பார்க்கும் கண்ணாடின்னு சொல்வாங்க. கரியை பிடித்து கண்ணாடி மூலம் மட்டுமே பார்க்க முடியும், பார்க்கணும். இதில் சூரியன் கருப்பாகவும் அதன் ஒளிவட்டம் கிரீடம் போலவும் தெரியும். இதுவே சூரிய வளிமண்டலத்தின் கரோனா என்றும் முதல் பகுதியாகும். சூரிய சந்திர கிரகண நிகழ்வுகளால் மக்களுக்கு இயற்கை பேரழிவு, சேதம், நோய்கள் அல்லது மன்னர்களுக்கிடையே போர்கள் நிகழும் என மக்கள் நம்பினர். ஒளிரும் கோலத்தை ஒளிரா கோலம் மறைக்கும் போது அது நம் கண்களுக்கு தெரிவதில்லை. இதனை கிரகணம் என்கிறோம். கிரகணம் என்பதும் நிழல்தானே. பூமியின் நிறம் சந்திரன் மீது விழுவது சந்திர கிரகணம். சந்திரனின் நிழல் சூரியன் மீது விழுவது சூரிய கிரகணம். இது பொதுவாக நீள்வட்ட பாதையில் பயணம் செய்யும் கோள்கள். சில சமயத்தில் சரியான நேர்கோட்டில் சூரியனுக்கு நேராக வரும்போது கிரகண நிகழ்வு ஏற்படுது. சந்திர கிரகணம் பௌர்ணமி அன்றும் சூரிய கிரகணம் அமாவாசை அன்றும் ஏற்படுது. சீன நூல்களில் கிரகண நிகழ்வு கிமு ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழில் நிகழ்வதாக குறிக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மகாபாரதத்தில் அர்ஜுனனுக்கு சாதகமாக போரை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிருஷ்ணன் சூரியனை மறைச்சு இருள் சூழ வச்சார். அன்றைக்கு அது சூரிய கிரகணம் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. பழங்காலத்தில் கிரகணம் இயற்கைக்கு மீறிய சக்தியாக கருதப்பட்டது. கிரகணத்தின் போது நச்சுவாயு நீரில் கலந்துவிடும் என பயந்து ஐரோப்பியர் வந்து கிணறுகளை மூடி வச்சாங்க.
பெருநாட்டில் சூரியனை பிசாசுகள் விழுங்கி வருவதாக எண்ணி அதனை பயமுறுத்த தங்கள் நாய்களை அடித்து ஊளையிட வைத்து விரட்ட நினைத்தனர். சூரியன் மேலே நிழல் விழுவதை பொறுத்து முழு கிரகணமோ பகுதி கிரகணமோ ஏற்படும். முழு சூரிய கிரகணம் முழு மறைவு ஏழரை நிமிடமே நீடிக்கும். முழு சந்திர கிரகணம் ஒன்றே முக்கால் மணி நேரம் நீடிக்கும். ஒரு ஆண்டில் ஏழு கிரகணங்கள் ஏற்படும். அதில் ஐந்து சூரிய கிரகணமும் இரண்டு சந்திர கிரகணமும் கூட ஏற்படுவதுண்டு. சில சமயம் ஒரு ஆண்டில் ஒரு சந்திர கிரகணம் கூட ஏற்படாமலும் போகலாம். வியாழன், சனி போன்றவற்றின் துணைக்கோள்களும் சூரியனின் நேர்கோட்டில் வரும்போது சூரிய கிரகணம் வியாழன் சனி கோள்களிலும் ஏற்படும். அதே போல அந்தந்த கோள்களின் சந்திர கிரகணம் உண்டாகும். இதனை தாம் நேரில் காண முடியாது, தொலைநோக்கி மூலம்தான் பார்க்க முடியும் அப்படின்னு யா எப்போ கண்டுபிடிச்சாங்க? ஆயிரத்தி அறுநூற்றி எழுவத்தி அஞ்சில் ஓலன்ஸ் ரோமர் என்பவர் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்றைக்கி நம்ம சூரிய கிரகணத்தை பற்றி பார்த்தோம். இன்னும் பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளை சுவாரஸ்யமாக உங்களுக்கு நான் சொல்ல வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.